வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அருளுடைமை அதிகாரத்துல நாம இதுவரைக்கும் 6 குறள் பார்த்திருக்கோம். இப்போ 7வது குறள் பார்க்கிறோம். 7வது குறள் வந்து நமக்கு எல்லாத்துக்கும் இது வந்து ஒரு பரிச்சயமான குறள். இப்போ வந்து ஒவ்வொரு அதிகாரத்திலையுமே ஒவ்வொரு குறள் வந்து இந்த உலக வழக்குல வந்து நாம அதை வந்து இந்த மக்கள் அனைவருமே அதை வந்து தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அது வந்து எல்லாமே பெரியவர்கள் முதற்கொண்டு அந்த படித்தவர்கள், இளைஞர்கள் எல்லாருமே இப்படியே சொல்லி சொல்லி எல்லாரும் வந்து அதுகளை பற்றி தெரிஞ்சு அதை வந்து நிறைய குறள்கள் வந்து அப்படி வந்து தெரிஞ்ச குறள்கள் வந்து நமக்கு வந்து நிறைய உண்டு. அப்படிப்பட்ட ஒரு குறள் தான் இந்த குறள். அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை யாங்கு. இவ்வுலகம் இல்லை யாங்குன்னா இவ்வுலகத்துல அதை போல ஒரு உதாரணத்துக்கு அவர் சொல்றார். அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ இந்த உலகத்துல வந்து இந்த உலகம் அப்படின்னு சொல்லி அந்த உலகம் அப்படின்னு சொல்லி அவரு சொல்றார். நீங்க வந்து என்னமோ நீங்க வந்து நினைச்சுக்கிட வேண்டாம், திருவள்ளுவரை பொறுத்தவரையில வந்து எங்கேயோ மேல் உலகம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையை வந்து அவர் எந்த இடத்துலையுமே அவர் வந்து அவர் சொல்லலை. முக்தி அடைஞ்சு நம்ம மேல் உலகத்துக்கு போவோம் அப்படி அந்த மாதிரி அர்த்தத்துல வந்து அவர் வந்து அந்த எல்லாமே அடிப்படையில இருந்தே அவருடைய எழுத்துக்கள்ல இருந்து நமக்கு அது தெரியும். அப்ப இதுல வந்து அவர் சொல்றாரு இப்படி, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை அப்படின்னு சொல்றாருன்னா இது எந்த உலகத்தை வந்து திருவள்ளுவர் வந்து சொல்றாரு? அருள் இல்லாம எந்த உலகம் வந்து அந்த அவ்வுலகம் அப்படிங்கிறது எவ்வுலகம் அப்படின்னு நாம கேட்போம். உடனே அடுத்து அவர் சொல்றாரு, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை ஆங்கு.
அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை ஆங்கு. இந்த பொருள் இல்லை அப்படி என்று சொன்னால் இந்த உலகத்துல வந்து மனிதர்கள் ஒரு சரியான முறையில வாழ முடியாது. பொருள் கண்டிப்பா வேணும். பொருளை வந்து சம்பாதிக்கணும். பொருள் இல்லாம வந்துகிட்டு தத்துவார்த்தங்கள் பேசிக்கிட்டு அப்படிங்கிறதெல்லாம், தத்துவார்த்தங்களுக்கு வந்து இந்த உலகம் வந்து மாயையானது, நாம வந்து இறந்து போயிட்டோம்னா எல்லாமே முடிஞ்சது, எல்லாம் வாஸ்தவம் தான். ஆனாலும் நீங்கள் வந்து அந்த உயிரோடு இருக்கிற ஒவ்வொரு நிமிடமும் நீங்கள் வாழ்ந்தால், நீங்க வாழணும். அந்த வாழ்க்கைக்கு தேவையானது வந்து பொருள். அப்போ அவர் சொல்றாரு, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை ஆங்கு. இந்த உலகத்துல வந்து பொருள் இல்லைன்னா அந்த உலகம் இந்த அவனுக்கு கிடையாது, இந்த உலகம் அவனுக்கு கிடையாது. இதை போலத்தான் அவனுக்கு அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை. அந்த உலகங்கிறது ஒண்ணும் இல்லை. அந்த அருளை வந்து நாம செய்கிறதுனால், பிறருக்கு வந்து நம்ம செய்கிறதுனால் நாம உருவாக்கக்கூடிய அந்த உலகம் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து இல்லாம போயிடும். வேற வந்துகிட்டு எங்கேயோ போய் ஒண்ண இது பண்றது. நீங்க வந்து அருள் செய்து நீங்கள் வந்து ஒரு உலகத்தை வந்து நீங்க உருவாக்குறீங்க. அது வந்து ஒரு நல்ல ஒரு உலகம். மக்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் வந்து அவங்களுக்கு வந்து தனக்குத்தான் அப்படிங்கிறது இல்லாம, அந்த நான் சொன்னேன்ல அந்த ஒரு யூட்டோபியா அப்படிங்கிறது, இது வந்து நம்ம வந்து அவ்வுலகம் இல்லை அப்படிங்கிறது வந்து அவங்க வந்து நம்ம கற்பனை செய்து வைத்திருக்கக்கூடிய உலகம். அந்த யூட்டோபியா எப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும். அதுல வந்து அந்த அருள் இருந்தாதான் வந்து அந்த யூட்டோபியாவை வந்து நீங்க வந்து ஒரு நல்ல முறையில உருவாக்க முடியும். அந்த இதை வந்து உருவாக்க முடியாது. அந்த உலகம் இல்லை. அருள் இல்லைன்னா அந்த உலகம் இல்லை.
அதுக்காகத்தான் அவர் சொல்றாரு, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை யாங்கு. அது அதை போலதான்ப்பா. இது நீ வந்து வேற ஒண்ணும் இல்லை, நீ யூட்டோப்பியான்னு நீ கருதி உருவாக்குறது வந்து அது இல்லாம போயிடும். நீ வந்து இந்த அருளோட தான் அந்த இதை வந்து நீ வந்து இந்த அருளை வந்து மக்கள் எல்லாரிடத்துக்கும் நீ அதை வந்து செலுத்தி அப்படிப்பட்ட ஒரு நல்ல உலகத்தை உருவாக்க முடியாமல் போய்விடும். எப்படி வந்துகிட்டு பொருள் இல்லாம போறதுனால உனக்கு இந்த உலகம் இல்லாம போயிருந்தோம், அதே போல வந்து அந்த உலகம் வந்து இல்லாம ஏதோ வந்துகிட்டு வேற ஒரு உலகத்தை வந்து சொல்றாரு திருவள்ளுவர் வந்து இன்னொரு உலகத்தை பத்தி அவர் யோசிச்சிருக்காரு அப்படின்னு தான் வந்து நாம நினைச்சிரோம். இதை நம்ம வந்து நமக்கு எல்லாத்துக்கும் பரிச்சயமான ஒரு குறள். இதை வந்து நாம வந்து அந்த அவர் சொல்லக்கூடிய அந்த ஒரு உண்மையை வந்து நாம தெரிஞ்சுக்கிட ஒழிய, எங்க போய் வந்துகிட்டு அருள் இல்லாம எங்க போய் நீங்க போய் உங்க உலகத்துல உட்கார முடியும்? எங்க என்ன இருக்கு? எங்க எங்க ஆக ஏதோ ஒரு ஒவ்வொன்றையும் வந்துகிட்டு புராணங்களையும் இதிகாசங்களையும் நீங்க உருவாக்கி அங்க அந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா மேல் லோகம் அந்த லோகம்னு உருவாக்கி இந்த பார்ப்பனர்கள் கட்டுக்கதைகளை நீங்க பாத்தீங்கன்னா என்னெல்லாமோ உருவாக்கி பரமசிவன் பார்வதி அவங்க இவங்க அப்படின்னு சொல்லி என்னெல்லாமோ ஒரு பெரிய உலகத்துல அவங்க இந்த உலகத்துல எப்படி எப்படி குடும்பங்கள் எப்படி என்னென்னமோ இருக்கோ அது மாதிரி கடவுள்கள் எல்லாம் அந்தந்த மாதிரி குடும்பங்களா இருந்து இப்படித்தானே வந்து அந்த உலகம் கிடையாது. அந்த உலகத்தை வந்து இவங்க எல்லாத்தையும் இது பண்ணி வச்சு அதனாலதான் வந்து இவ்வளவு சாஸ்திரங்கள் சம்பிரதாயங்கள் ஈரேழு உலகம் அந்த உலகம் இந்த உலகம். நீங்க வந்து அந்த சைவ சித்தாந்தத்தில் உள்ள வந்து வந்து அவங்களுடைய அந்த மரபுகள் அவங்களுடைய அந்த தத்துவார்த்தங்கள் இதுகளை எல்லாம் பார்க்கும் பொழுது இந்த என்னெல்லாமோ வந்து அவங்க வச்சு ஒவ்வொன்றுக்கும் அவங்க கொடுக்கக்கூடிய விளக்கங்கள் அப்படின்னா வந்து அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு நரகலோகங்கள், நரகலோகம் எவ்வளவு இருக்கு, இவ்வளத்தையும் படைச்சு வச்சு நீங்க யாரு பார்த்து நீங்க எங்க போய் நீங்க டீட்டெயில்டு ஹிஸ்டரி இப்படி எழுதிருக்கீங்களே, எங்க யார் போனா? எல்லா படத்தையும் ஆக இதுகளை எல்லாம் சொல்லி சொல்லி என்ன நீங்க கண்டுட்டீங்க, இந்த உலகத்தை வந்து நீங்க எல்லாம் ஆக்கி வச்சிருக்கீங்க. இவ்வளத்தையும் சொல்லி இந்த உலகத்தை நீங்க ஆக்கி வச்சிருக்கிறது, இந்த உலகத்துல வந்து உங்க கண்ணெதிரே வந்து ஒருத்தன் வந்து நான் பெரியவன், நான் வந்து ஜாதிகள்லயே நான் வந்து பெரியவன், நான் வந்து பிரம்மாவனுடைய முகத்துல பிறந்தேன், இதையெல்லாம் நீங்க அலோவ் பண்ணி ஏன் வந்து நீங்க வந்து விட்டீங்க? இல்ல, அது அப்படி கிடையாது. ஓ, அப்படிலாம் நாங்க வந்து அலோவ் பண்ண மாட்டோம். எந்த மனிதர்களும் வந்து இன்னொரு மனிதனுக்கு நான் மேல பிறப்பான் நான் வந்து கூடாதுன்னு சொல்லியாச்சுன்னா பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பு செய்தொழில் வேற்றுமையா, அது வாஸ்தவம். ஆக பிறப்பு ஒக்குமே இதுல வந்துகிட்டு ஒருத்தர் வந்து சொல்லி இன்னைக்கு வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த நிலைகள் எல்லாத்துக்கும் வந்து காரணம் இந்த மதங்களை வச்சு, இந்த மதத்தினுடைய ஹிஸ்டரியை வச்சு. இதுதானே இன்னைக்கு நீங்க வந்து செய்தி இவ்வளவு பெரிய நிலையை உருவாக்கிட்டீங்க. ஆக அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை ஆக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இந்த உலகம் வந்து திருவள்ளுவர் சொல்லக்கூடியது, நீங்கள் வந்து அருளை வந்து மக்களுக்கு வந்து நீங்க வந்து கொடுத்து இந்த அருளோட அந்த உலகத்தை வந்து நீங்க வந்து இந்த உலகத்தை புதிதாக வந்து உருவாக்கும் பொழுது அந்த உலகம் அப்படின்னா அந்த ஒரு உலகம் வந்து நமக்கு வந்து கைக்கு வரும். அருள் இருந்தாதான் வந்து இந்த உலகம். அந்த உலகம் வந்து எப்படி இருக்குன்னா அருளினால் வந்து வரக்கூடியது. தான் அப்படிங்கிற அந்த தனக்கு அப்படிங்கிறது இல்லாம அந்த எல்லோருக்கும் அப்படிங்கிறது இருந்தாதான் அந்த உலகம். அதை வந்து நீங்க வந்து பொருளோடு இருக்கக்கூடிய இந்த உலகம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, இது வந்து பொருள் இருந்தாதான் இந்த உலகம். அருளுக்கும் பொருளுக்கும் அதுதான் வந்து அந்த வித்தியாசம். பொருளை வந்து நீங்கள் வந்து இருந்தால்தான் நீங்கள் வந்து இந்த உலகத்திலே நீங்கள் இருக்க முடியுமே தவிர, அருளை வந்து நீங்கள் வந்து உருவாக்குனாதான் அந்த உலகம். ஆக இந்த உண்மையை, இந்த வேற்றுமையை, இதையெல்லாம் நம்ம தெரிஞ்சாதான் நாம வந்து இந்த உலகத்தை அப்படி வந்து இந்த தெரியாதனால தானே இப்படிப்பட்ட வேற்றுமையான இந்த உலகத்தை நம்ம படைச்சு வச்சு நாசமா போய்கிட்டு இருக்கோம். பெருசா சொல்றாரு பிரதம மந்திரி, என்னமோ இந்தியா வந்து ரொம்ப பெருசா முன்னேறிட்டு அப்படி ஆயிட்டு இப்படி ஆயிட்டு. என்ன முன்னேறி இருக்கு? நீ நாட்டுல வந்து ஒருத்தனை ஒருத்தன் வந்துகிட்டு ஒழுங்கு இல்லையே. உங்களுடைய கோட்டைகள் எல்லாம் எதன் மீது கட்டப்பட்டிருக்கு? இவ்வளவு பெரிய கோட்டைகளை நீங்க கட்டி வச்சிருக்கீங்க, எதன் மீது அது கட்டப்பட்டிருக்கு? ஆக எல்லாம் தெரிஞ்சுதான் வந்து திருவள்ளுவரை வந்து நாம படித்து நாம தெரியும் பொழுது நம்ம கண்டிப்பா வந்து இதை இந்த உண்மைகளை எல்லாம் நாம தெரிஞ்சுக்கணும். சரி நண்பர்களே, நம்ம ஏழாவது குறள் பார்க்கணும். அடுத்த குறளை நம்ம பார்ப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.